அப்படி வர்றதுக்கு முன்னாடி நம்ம எதுக்காக வர்றோம், என்ன போராட்டம் அது, என்ன நடந்திருக்கு, கடந்த காலங்களில் என்ன நடந்தது அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருந்திருக்கலாம். சாரி கேட்கலாம், சாரி கேட்கறத விமர்சிக்கிறார். அப்புறம் சாரி கேட்டால் போதுமா, நீதி வேணும்னு கேட்கிறார். அப்புறம் 24 பேர்கிட்டே சாரி கேளுங்கிறார். ஒரு தெளிவு இருக்கணும்ன்ற நான்.
இதே மாதிரி போலீஸ் விசாரணையில 24 பேர் இறந்து போயிருக்கிறாங்க. அந்த 24 பேரோட குடும்பத்துக்கும் நீங்க சாரி சொன்னீங்களா?
என்ன பேசுறான்னு பேச வைக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா கொஞ்சம் விமர்சிக்க வச்சுட்டாரு அவரு. கேட்கணுமே பேசணுமேங்கிறதுன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவோடு அவர் பேசியிருக்கலாம். விசாரணை இன்னும் தொடங்காத போது இது RSS பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற சிபிஐ கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னா யாரு ஒளிஞ்ச, அதுல ஒளிறதுக்கு என்ன இருக்கு?
ம், ம். ம், ம், ம்.
சிபிஐ RSS பிஜேபியோட கைப்பாவையா தான் இருக்கு. ஏன் நீங்க அங்க போய் ஒளிஞ்சுக்கிறீங்க?
இங்க அரசியலுக்கும் அரசியல் கட்சிகளுக்கும் ஜாதிகளுக்கும் வேலையே இல்லை.
ம், ம்.
இந்த மாதிரி விஷயத்துல சென்சேஷனான விஷயத்த இன்னும் விஜய் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிருக்கணும்னு சொன்னேன். என்ன பேசலாம், அந்த வழக்கு இன்னைக்கு எந்த கதியில இருக்கு? நேற்று விஜய் ஒரு அற்புதமான வாய்ப்பை தவற விட்டுட்டார்.
ம்.
அந்த பென்னிக்ஸோட வழக்கு 5 வருஷமா இன்னும் தீர்ப்பு வராம இருக்கு.
ம். ஆமா.
இதை அவர் சொல்லி காமிச்சிருக்கணும். திமுகவோட உறவு இல்லைங்கிறார், பிஜேபியோட உறவு இல்லைங்கிறார். அந்த பிஜேபி எந்த அணியில் இருக்கோ அந்த அணிக்கு தலைமை தாங்குகிற அதிமுகவை பத்தி பேச மாட்டார். அது செயற்குழு பேச்ச பேசுற போது நான் விமர்சிப்பேனே தவிர, நேற்று நடந்த போராட்ட காலத்துல அரசியலை கொண்டாந்து திணிக்கிறதுக்கோ இல்ல அங்க நீங்க அதிமுகவுக்கும் சேர்த்து சவால் விட்டுருக்கணும். சீக்கிரம் அம்பலப்பட போறார். ஐஐடியில நடக்க நடக்க அவர் மௌனமா இருந்தாருன்னா நம்ம விமர்சிக்கவே வேண்டாம், அவராகவே அம்பலப்பட்டு போயிடுவார்.
ம், ம், ம்.
சோ என்ன நடந்தாலும் மத்திய அரசை அவர் குறை சொல்ல மாட்டார். மத்திய அரசை விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் அவர் எதுல எல்லாம் மௌனமா இருந்தா நம்ம ஒரு பட்டியல் போடுகிற வரைக்கும் விஜய் தன்னுடைய மௌனத்தை கடைபிடிச்சார்னா அதை விமர்சிக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா விமர்சிப்போம்.
ம்.
எல்லாருமே விமர்சிப்பாங்க, மக்களும் கவனிப்பாங்க. இப்படி ஓப்பன்ல வச்சதுனாலதான் இந்த அரசின் மீதான விமர்சனம் இந்த விஷயத்துல பண்ண முடியாம போயிடுச்சு. இவர் எங்க விமர்சிக்கணும்?
ம்.
காவல்துறையினர் இப்படி மன ரீதியா இவ்வளவு தூரம் கெட்டு போயிட்டாங்களே, கட்டுப்பாடு எல்லாம் போயிட்டாங்களேன்னு அதுக்கு நீங்க தார்மீக பொறுப்பு இந்த அரசாங்கத்து மேல சுமத்தலாம்.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய sp Lakshmanan sir தான் இருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், திரு விஜய் அவர்கள் முதன்முறையாக களத்தில் இறங்கி ஒரு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தார். நேற்றைய தினம் கிட்டத்தட்ட பல ஆயிர கணக்கான கூட்டங்கள் வந்ததை பார்க்க முடியுது. ஒரு குறுகிய நேரம் தான் அவர் பேசினார். ஆளும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது கடுமையான அந்த விமர்சனம். சாரி கேட்க தெரியுது, ஏன் 24 குடும்பங்கள் ஏற்கனவே பாதிக்கப்பட்டிருக்கிறவே அவர்களுக்கு நீங்கள் சாரி கேட்டீர்களா என்ற ஒரு பகிரங்கமான குற்றச்சாட்டை முதலமைச்சர் மீது நேரடியாக வைத்திருக்கிறார். முதற்கட்ட பார்வை.
அது குற்றச்சாட்டுன்னு எடுத்துக்கணும், விமர்சனம். அதுக்கு முன்னாடி அவர் முதல்ல பொதுவெளிக்கு வந்ததுல ஒரு வளருகிற கட்சியினுடைய தலைவராக செய்ய வேண்டிய வேலையை செய்ய தொடங்கி இருக்கிறாருன்னு நம்ம பாராட்டலாம்.
அப்படி வர்றதுக்கு முன்னாடி நம்ம எதுக்காக வர்றோம், என்ன போராட்டம் அது, என்ன நடந்திருக்கு, கடந்த காலங்களில் என்ன நடந்தது அப்படின்னு ஒரு 5 நிமிஷம் அரை மணி நேரம் ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிட்டு வந்திருந்திருக்கலாம். சாரி கேட்கலாம். சாரி கேட்கறத விமர்சிக்கிறார். அப்புறம் சாரி கேட்டால் போதுமா, நீதி வேணும்னு கேட்கிறார். அப்புறம் 24 பேர்கிட்டே சாரி கேளுங்கிறார். இதெல்லாம் நான் பெரிய விமர்சனமாக சொல்லலை, ஒரு தெளிவு இருக்கணுன்றனார். விஜயினுடைய முதல் போராட்ட களம் அது. அவருடைய அரசியல் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் இது அதுதான். அது கவனிக்க தகுந்ததா இருக்கணுன்றதுல அவர் அதை நிறைவேற்றிட்டார். நிஜமாவே கவனிக்க வச்சிட்டார். நல்ல கூட்டம், ஒரு ஷார்ட் பீரியடில் அனுமதி கிடைக்குமா கிடைக்காதாங்கிற அந்த குழப்பத்துக்கு இடையில ஒரு ஷார்ட் பீரியட்ல நல்ல கூட்டத்தை காமிச்சார், கவனிக்க வச்சார். அடுத்து அவர் என்ன பேசுறான்னு பேச வைக்கணும். ஆனா துரதிருஷ்டவசமா கொஞ்சம் விமர்சிக்க வச்சுட்டார் அவர். ஒட்டுமொத்தத்துல ஒரு வரியில அவர் ஒரு உயிரை இழந்த ஒரு குடும்பத்துக்கு ஆறுதலை தேடித் தருகிற ஒரு நீதியை பெற்றுத் தருகிற ஒரு முயற்சின்னு பாராட்டிடலாம். கேட்கணுமே பேசணுமேங்கிறதுன்னு பார்த்தா இன்னும் கொஞ்சம் தெளிவோடு அவர் பேசியிருக்கலாம். சிபிஐக்கு இப்பதான் வழக்கு போயிருக்கு. குற்றச்சாட்டுக்கு உள்ளா இருக்கிறவங்க மாநில அரசின் காவல்துறையினர். அப்படி இருக்கிற போது மாநில அரசினுடைய எத்தகைய வடிவத்தில் அந்த காவல்துறையினர் வேறு வேறு வடிவங்களை விசாரிச்சாலும் முழுமையான நீதி கிடைக்காதுங்கிறனால தான் அதிமுக போன்ற கட்சிகளே சிபிஐ விசாரணை வேணும்னு கேட்கிறாங்க. பொதுவாக மாநில அரசு சம்பந்தப்பட்ட விஷயத்துல டக்குன்னு சிபிஐ விசாரணை கேட்கறது கடந்த கால வரலாறு எல்லாத்துலயும் அதை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. அப்படி நினைச்சுதான் யாருமே கேட்கறதுக்கு முன்னாடி அல்லது எதிர்பாராத நேரத்துல முதல் நாள் அடுத்த நாளே ஒரு சிபிஐ விசாரிக்கட்டும்னு முதலமைச்சர் கையை தூக்கிட்டார். ஏன்னா நம்ம எதுக்கும் பொறுப்பாக வேண்டியதில்லை, யாரையும் காப்பாற்ற நினைக்கிறோம் அப்படி இப்படின்ற ஒரு விமர்சனம் வர வேண்டாங்கிறதுனால தான் சிபிஐ விசாரணை சொல்லிட்டார். அவர் இன்னையில இருந்தா விசாரணை தொடங்க போறாங்க. இது எந்த வகையில போகுது, ஓரளவு நேர்மையா போகுதா, விசாரிக்க வேண்டியவங்களா விசாரிக்கிறாங்களா, இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அந்த சிபிஐ விமர்சிக்கலாம். விசாரணை இன்னும் தொடங்காத போது இது RSS பிஜேபியினுடைய கட்டுப்பாட்டில் இயங்குகிற சிபிஐ கிட்ட போய் ஒளிஞ்சுக்கிறீங்கன்னா யாரு ஒளிஞ்சு அதுல ஒளிறதுக்கு என்ன இருக்கு? சம்பந்தப்பட்ட யாரும் திமுகவினர் இல்லை. இன்னும் சொல்ல போனா அரசியல் கட்சிகளுக்கு அங்கே வேலையே இல்லை. ஒரு தனி மனிதர், ஒரு பெண்மணி ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறார், நிஜமா பொய்யான்னு விசாரிக்காமலேயே எஃப்ஐஆர் போடாமலேயே ஒரு தனி மனிதனுடைய உயிரை எடுத்துட்டீங்களே, இதுதான் விவகாரம். இங்கே அரசியலுக்கோ அரசியல் கட்சிகளுக்கோ ஜாதிகளுக்கோ வேலையே இல்லை. இந்த மாதிரி விஷயத்துல சென்சேஷனான விஷயத்துல இன்னும் விஜய் இன்னும் கொஞ்சம் மெனக்கெட்டு ஒரு ஹோம்ஒர்க் பண்ணிருக்கணும்னு சொல்றேன். மற்றபடி திரும்ப சொல்றேன், போராட்ட களத்துக்கு தானே முன்னின்று வந்ததுங்கிறது அந்த கட்சியினருக்கு ஒரு உற்சாகத்தை தரும். வளர்கிற கட்சிக்கு அது நல்லது. மக்களுடைய உணர்வுகளோடு ஒன்றி போகிறார் அப்படிங்கிற அந்த வாதத்துக்கு, உணர்வுக்கு, விமர்சனத்துக்கு ஒரு வலு சேர்க்கும் அந்த சைகை.
பேச்சை இன்னும் பக்குவப்படுத்திருக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் உங்களோட பேச்சிலிருந்து நான் உள்வாங்கிக்கிறேன். ஆனால் அவர் ஒரு திரு மு.க. ஸ்டாலினுடைய கடந்த கால பேச்சை அவர் மேற்கோள் காட்டுறார் அல்லவா?
அது சரியா இல்லையே. கடந்த காலத்துல அவர் சிபிஐ விசாரணை வேணும்னு தானே கேட்டார். நீங்க சிபிஐ விசாரணைக்கு அனுப்பலைன்னா நான் வழக்கு தொடர்வேன்னு தான் அப்ப ஸ்டாலின் சொன்னார்.
திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
அதன்படி வழக்கு தொடுக்கிறதுக்கு அவசியமே இல்லாம அவங்களே சிபிஐக்கு மாத்திட்டாங்க. என்ன பேசலாம்? அந்த வழக்கு இன்னைக்கு எந்த கதியில இருக்கு? நேற்று விஜய் ஒரு அற்புதமான வாய்ப்பை தவற விட்டுட்டாருன்னு பாக்குறேன்.
அந்த பென்னிக்ஸோட வழக்கு 5 வருஷமா இன்னும் தீர்ப்பு வராம இருக்கு.
ம். ஆமா.
இதை அவர் சொல்லி காமிச்சிருக்கணும். சிபிஐ இப்படி தவறு பண்ணிருக்கு, சிபிஐ விசாரிக்கிற வழக்கு தான் 5 ஆண்டுகள் நீங்க எடுத்துடக்கூடாது, காரணம் எதுவாக இருந்தாலும் அதை சீக்கிரம் முடிச்சு அவங்களுக்கு நீதி வாங்கி தாருங்க, அந்த வழக்கு மாதிரி இந்த வழக்கை நடத்திடாதீங்க அப்படின்னு ஒரு எச்சரிக்கை கொடுத்து இதை சீக்கிரம் முடிச்சு சரியான ஒரு நீதியை பெற்றுத்தரணும்னு ஒரு கோரிக்கை வைக்கிற மாதிரி சொல்லியிருந்தா அது ஒரு மைல்டான விமர்சனமாகவும் இருந்திருக்கும்.
ம். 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 ம்.
தன்னுடைய எதிர்பார்ப்பு என்ன, தமிழ்நாட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு என்ன, அந்த உயிரை பறிகொடுத்த குடும்பத்தினுடைய எதிர்பார்ப்பு என்னங்கிறது விஜய் மாதிரியான ஒரு பிரபல்யம் பொது வெளியில போட்டு உடைச்ச மாதிரியே இருந்திருக்கும்.
ம். ம். ம்.
அந்த வாய்ப்பை அவர் தவற விட்டுட்டார். அதில் தான் நீங்க சொன்ன வார்த்தைக்கு நானும் போடுறேன்னு பாருங்க, கொஞ்சம் பக்குவப்படணும்.
இல்ல ம். ம்.
ஒரே நேரத்துல எல்லாம் வந்துடணும்னு எதிர்பார்க்க முடியாது. இது மாதிரி 10 நிகழ்ச்சியில அவர் கலந்துக்கிட்டா நம்ம என்ன சொன்னோம், என்ன சொல்லியிருக்க கூடாது, என்ன கூடுதலா சொல்லியிருக்கணும் அப்படிலாம் விஜய்க்கு அந்த பாடம் அல்லது புரிதல் வரணும்னா அவர் இது மாதிரி பல நிகழ்ச்சிகள்ல கலந்துக்கணும். முதல் நிகழ்ச்சியிலேயே அவரை போட்டு விமர்சிக்கிறது அப்படி இப்படின்னு வேண்டாம்னு பார்க்கிறேன்.
அவர் தவற விடுகிறாரா? அல்லது திட்டமிட்டே அந்த விமர்சன பார்வையை பயாஸ்டாக வைக்கிறாரா? அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு தான் இருக்கு.
இல்ல, அது போக போக தெரிஞ்சிடும்.
குறிப்பா ம்.
அதையும் நான் சொல்லுவேன், ஒரு நிகழ்ச்சியோட அதை ஒப்பிட்டு ஒரு முடிவுக்கு வர வேண்டாம்.
ம். ம். ம்.
எங்க போயிட போறாரு அப்படியே
ம். ஏன்னா அவர் மீது வைக்கப்படக்கூடிய விமர்சனமே என்னவென்றால், திரு சீமான் அவர்கள் இரு திராவிட கட்சியிலும் ஒரே குட்டையில் ஊறிய இரு மட்டைகள் நார நாரா உரிப்பேன் அப்படின்றாரு. யார் அந்த சார்ன்னு கேட்கும்போது, கொடநாடு கொலை வழக்குல யார் அந்த சார்ன்னு நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்களா? தூத்துக்குடி துப்பாக்கி சூடுல யார் அந்த சார்ன்னு. அப்போ இரு திராவிட கட்சிகளும் சரிசமமான ஒரு விமர்சன பார்வையை திரு சீமான் அவர்கள் தெளிவாக முன்வைக்கிறார். ஆனால் அந்த பார்வை திரு விஜய் அவர்களிடம் இல்லை. திமுகவை மட்டும்தான் அவர் விமர்சனம் செய்கிறார். இது
அதை இந்த பிரச்சனையில அந்த போராட்ட களத்துல வச்சு பேசுனதோடு நான் பேச மாட்டேன். அதுல அரசியலை கலக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவன் நான்.
ம். ம்.
அதுக்குதான் விஜய்க்கு இன்னும் வேறு பல களங்கள் இருக்கு, தளங்கள் இருக்கு. அதுல அவர் என்ன பேசுறாருன்னு பார்ப்போம். செயற்குழுல பேசும்போது கேட்டீங்கன்னா நான் அதை விமர்சிப்பேன்.
ம். ம்.
அதுலயும் கூட திமுகவோட உறவு இல்லைங்கிறார், பிஜேபியோட உறவு இல்லைங்கிறார். அந்த பிஜேபி எந்த அணியில் இருக்கோ அந்த அணிக்கு தலைமை தாங்குகிற அதிமுகவை பத்தி பேச மாட்டார். அது செயற்குழு பேச்ச பேசுற போது நான் விமர்சிப்பேனே தவிர, நேற்று நடந்த போராட்ட காலத்துல அரசியலை கொண்டாந்து திணிக்கிறதுக்கோ இல்லை அங்கே நீங்க அதிமுகவுக்கும் சேர்த்து சவால் விட்டுருக்கணும் அப்படின்லாம் நான் எதிர்பார்க்க மாட்டேன்.
ம். ம். ம்.
எதிர்பார்த்தவன் தான், அந்த மேடையில எதிர்பார்க்க மாட்டேன்.
ம்.
அது போன்ற நிகழ்ச்சிகளையாவது அரசியலை கலக்காம விட்டு வைக்கணும்.
ம். ம்.
அரசியல் கட்சிகளுக்கும் பங்கு இருக்கு, உங்களை போன்ற என்னை போன்ற மீடியாக்களுக்கும் அந்த பங்கு இருக்கு.
நிச்சயமா திருமாவளவனும் இதே கருத்து தான் சொன்னாரு. ம். நிச்சயமா உங்களுடைய கருத்து தான் திருமாவளவன் அவர்களும் சொன்னாரு. அரசியல் கலக்காமல் மக்களுக்கான அந்த அவர் பாதிக்கப்பட்டவர்களுக்கு, விக்டிம்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்ற ஒரு நோக்கத்திற்கு போராடினால் நிச்சயமாக வரவேற்கத்தக்க அம்சம்னு அவரே கூறியிருந்தாரு. திரு விஜய் அவர்கள் நேற்றைய தினம் அந்த போராட்டத்தில் கூட அண்ணா யூனிவர்சிட்டி விவகாரத்தை சொன்னாரு. அதே போல இந்த விவகாரத்தை சொன்னார். சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போயிருக்குன்னு சொன்னாரு. ஆனா அதுல கூட அவர் மக்களுடைய இஷ்யூக்காக அவர் நிக்கிறாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஐஐடியில வந்து சில வாரங்களுக்கு முன்னதாக ஒரு பெண் வந்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கப்பட்டார். அப்ப அதையெல்லாம் அட்ரஸ் பண்ணல. அப்போ
அப்ப அடுத்த முறை நீங்க பத்திரிகையாளர் என்ன கேட்கணும், விஜயை சந்திக்கிற போது சார் இதையெல்லாம் பேசுறீங்களா, அதை ஏன் பேசல அப்படின்னு கேட்கணும். அல்லது இந்த பேட்டி அவர் பார்க்க வாய்ப்பு கிடைச்சா சமூக வலைதளங்களை இது போன்ற விமர்சனங்கள் வெளியில வந்தா ஆமா இல்ல நம்ம ஏன் தவற விடுறோம் அப்படின்னு தன்னை திருத்திக்கிட்டாருன்னா அந்த விமர்சனம் மறைஞ்சு போகும். அப்படி இல்லைன்னா நான் சொன்னேன் இல்லையா, ஒரு நிகழ்ச்சியோட முடிவு பண்ணாதீங்க, போக போக அவரை பார்த்து அவரை செயல்பட விட்டுட்டு விமர்சிங்கன்னு சொன்னேன்ல, சீக்கிரம் அம்பலப்பட போறார். ஐஐடியில நடக்க நடக்க அவர் மௌனமா இருந்தாருன்னா நம்ம விமர்சிக்க வேண்டாம், அவராகவே அம்பலப்பட்டு போயிடுவார்.
ம். ம். ம்.
ஸோ என்ன நடந்தாலும் மத்திய அரசை ஒரு குறை சொல்ல மாட்டார் அப்படிங்கிற முடிவுக்கு மக்கள் தானா வந்துருவாங்க. ஸோ ஒரு நிகழ்ச்சியை வச்சு அதுல பேசினதை வச்சு அதில் பேசாம விட்டுட்டாரு அப்படின்றத வச்சு நம்ம எந்த முடிவுக்கும் வர வேண்டாம்னு சொல்றேன்.
ம். ம்.
நான் திரும்ப சொல்றேன், ஐஐடி மட்டுமல்ல, மத்திய அரசை விமர்சிக்க வேண்டிய விஷயங்கள் ஒரு எதுலையெல்லாம் மௌனமா இருந்தால் நம்ம ஒரு பட்டியல் போடுகிற வரைக்கும் விஜய் தன்னுடைய மௌனத்தை கடைபிடிச்சார்னா அதை விமர்சிக்க வேண்டிய நேரத்துல கண்டிப்பா விமர்சிப்போம்.
ம்.
எல்லாருமே விமர்சிப்பாங்க, மக்களும் கவனிப்பாங்க.
இப்ப விஜயினுடைய இந்த போக்கு இருக்குல்ல சார், எது எதெல்லாம் வந்து ஊடகத்தில் பேசுபொருளாகிறதோ, எல்லாரும் அந்த இஷ்யூவ கையில எடுக்கிறாங்களோ, பூதாகரம் ஆகும் பொழுது, அந்த விஷயத்த மட்டும் அவர் வந்து கையில எடுத்து செலக்டிவா அத மட்டும் ஆளும் அரச வந்து கேள்வி கேட்கக்கூடிய அந்த தன்மை இருக்கிறது அல்லவா? இதே மக்கள் ரசிப்பார்களா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ரசிப்பாங்களான்னு போக போக தெரிஞ்சு போவேன்.
ம்.
குறைஞ்சபட்சம் வெளியவே வராதால் முதல்ல வராருன்னு தான் நான் சந்தோஷப்படுறேன். சரிதானா? அப்புறம் வந்தாலும் ஏன் வராருன்னு கேட்கறது, அதுக்கு ஏன் வரலன்னு கேட்கறத விட ஒரு 6 மாசம் கழிச்சு இந்த 6 மாசத்துல என்னவெல்லாம் நடந்துச்சு, விஜய் எதுக்கெல்லாம் வெளியில வந்தார், எதுக்கெல்லாம் வெளியே வர வாய்ப்பு இருந்தும் வராமல் இருந்தார், தவிர்த்தார், பதுங்கினார், பாய்ந்தார்னு அப்புறம் ஒரு பட்டியல் போட்டு விமர்சிக்கலாம்.
ம். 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 ம்.
இப்பதான் வந்திருக்கிறார், முதல் நிகழ்ச்சி சார் நேற்று நடந்தது, அவரை கொஞ்சம் விடுங்க, அப்புறம் விமர்சிச்சுக்கலாம்.
ம். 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 இப்ப சாரி வேண்டாம், நீதி தான் வேண்டும் அப்படின்ற ஒரு முழக்கத்த முன் வச்சிருக்கிறாரு. அ அ.
அது அந்த அந்த பதாகைன்னு சொல்றோமா, அதுல எழுதுறதுக்கு வேணா நல்லா ரைமிங்கா இருக்கும்.
ஆமா, ஆமா. ம். ம்.
பட் அவர் பேசுனது முரண்பாடெல்லாம் இருந்தது. அந்த 24 பேர்கிட்டையும் போய் சாரி கேளுங்கள்லாம் சொல்றாரு. அதனாலதான் நான் சொன்னேன், அந்த பேச்சை ரொம்ப போட்டு கூறு போட்டு ஆராய வேண்டாம்.
<laughs> ம். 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 ம்.
போராட்ட களத்துக்கு வந்தார், அந்த குடும்பத்தின் உணர்வுகளோடு அவர் பங்கெடுத்துக்கிட்டாருன்னு அந்த அளவோடு அதை நிறுத்திக்கலாம்.
ம். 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 ம்.
ஒரு நல்ல வாய்ப்பை ஒரு கட்சி தலைவரா தான் கலந்து கொள்கிற முதல் போராட்டத்துல இந்த 4 ஆண்டு காலத்துல நடந்த சில சில விஷயங்களை எடுத்து வச்சு திமுக அரசு எதிரெல்லாம் தோல்வி தழுவிச்சு, குறிப்பா காவல்துறை எதிரெல்லாம் அத்துமீறிச்சு, சமுதாயத்துக்கு அதனால என்ன கெட்டதுன்னு ஒரு 5-10 நிமிஷம் பேசி இருந்திருக்கலாம்.
ம்.
அதை நேற்று தவற விட்டார். இனிமேல் அதுல தன்னை மாத்திப்பார், திருத்திப்பார் நம்ம எதிர்பார்க்கலாம்.
ம். இந்த விவகாரத்துல ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசு எதிர்க்கட்சிகள் கேள்வி கேட்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய செயல்பாடுகள் துரிதமாக இந்த விவகாரத்தில் இருந்தது என்று நீங்க நினைக்கிறீங்களா? விஜய் அவர்கள் போன்றவர்கள்லாம் இப்போ அடுத்தடுத்து இந்த இஷ்யூ.
ஏன்னா அந்த விமர்சனம் வரக்கூடாதனாலதான் ரொம்ப வேக வேகமா உடனடியா சிபிசிஐடிக்கு மாத்தினார். அப்புறம் அதுலயும் சில விமர்சனம் வரும்ட்டு யாருமே கேட்காம சிபிஐ விசாரணைக்கும் உத்தரவு போட்டார். எந்த காவல்துறையினரையும் கான்ஸ்டபிள்ல தொடங்கி இன்ஸ்பெக்டர், டிஎஸ்பி, எஸ்பின்னு யாரையும் காப்பாற்றணும்னு இந்த அரசு நினைக்கல இது வரைக்குமானது.
ம். ம். ம்.
இப்போ ஒட்டுமொத்தமா பிடிகள் சிபிஐ பிடிக்கல போயிட்டனால யார் அந்த சார் டெல்லியில இருந்து சென்னையில இருந்து கோட்டையில இருந்து யார் பேசினாலாம் வருது இல்லையா அந்த விவகாரத்துல, அஜித்குமார் விவகாரத்துல சிபிஐ கண்டுபிடிக்கட்டும், அந்த சாரை கூப்பிட்டு கேட்கட்டும், சார் நீங்க ஃபோன் பண்ணீங்களா? ஆமா. என்ன சொன்னீங்க? என்ன சொன்னேன்னு சொல்ல போறார். இல்லை என் கால் ஹிஸ்டரி எடுத்து பாருங்க, நான் யாருக்கும் ஃபோன் பண்ணலன்னு சொல்ல போறார்.
ம். ம். ம்.
என்னவோ சிபிஐ வெளியில கொண்டு வரட்டுமே. இப்படி ஓப்பன்ல வச்சதுனாலதான் இந்த அரசின் மீதான விமர்சனம் இந்த விஷயத்துல பண்ண முடியாம போயிடுச்சு. இவர் எங்க விமர்சிக்கணும்?
ம்.
காவல்துறையினர் இப்படி மன ரீதியா இவ்வளவு தூரம் கெட்டு போயிட்டாங்களே, கட்டுப்பாடு எல்லாம் போயிட்டாங்களேன்னு அதுக்கு நீங்க தார்மீக பொறுப்பு இந்த அரசாங்கத்து மேல சுமத்தலாம்.
அதுல தப்பே இல்லை. ஏன்னா காவல்துறையினருக்கு ஒரு தார்மீக பயம் இருக்கணும். அந்த பயம் இல்லாம போயிடுச்சு, கட்டுப்பாடு இல்லாம போயிடுச்சு. அதுக்கு நீங்க இந்த அரசை, இந்த காவல்துறைக்கு பொறுப்பு வகிக்கிற முதலமைச்சரை தாராளமா விமர்சிக்கலாம்.
ம். ம். திரு விஜய் அவர்களுடைய இந்த முதல் களத்தினுடைய இந்த போராட்டமே என்பது காவல்துறைக்கு எதிரான ஒரு போராட்டமாக இந்த இது அமைஞ்சிருக்கு. இரு திராவிட கட்சிகளும் ஆளுகின்ற கட்சிகளும் காவல்துறையினோட லாபியை வந்து கை வைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே ஒரு யோசிப்பாங்கங்கிறத நம்ம நிதர்சனமா பார்க்கிறோம். ஏன்னா இன்டெலிஜென்ஸ் அவங்களுக்கு முக்கியமா ஆட்சியினுடைய பக்கபலமா இருக்கிறதே அவங்களோட அந்த இன்டெலிஜென்ஸ் தான்.
இல்ல, அதுக்காக காவல்துறையினர் செய்யற தப்பை சொல்லாம இருக்க முடியாது இல்ல, சரிதானா?
ஸோ ம். ம்.
இப்ப எப்படியாவது நான் காவல்துறையை இது பண்ணி ஆகணும், அதனால இந்த ஒரு மேடையை ரெடி பண்ணுங்கன்னு அவர் வரலையே.
ம்.
நேற்று அவர் பேசுன கூட ஒட்டுமொத்த காவல்துறையுமா அவர் இழிவுபடுத்தினார் அல்லது விமர்சிச்சார் இல்லையே. அந்த சம்பவத்தை குறிப்பிட்டு தான் அவர் சொல்றார்.
ம். ம்.
ஸோ அதை அப்படி பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
விஜய் விமர்சிக்கணும்னா அதுக்குன்னு விமர்சிக்க வேண்டிய நேரத்துல விமர்சிக்கணும்.
ம். ம்.
நேற்று அவர் அப்படி சொல்லாத ஒன்றை செய்யாத ஒன்றை வச்சு விமர்சிக்க நான் தயாரா இல்லை.
ம். ம்.
அவர் அந்த அர்த்தத்துல நேற்று அதை நடத்தலை.
ம். ம். இல்ல சார், முதல் முறையா இந்த காவல்துறையை எதிராக விமர்சனம் பண்றாங்க.
சரி, அதுக்கு என்ன பண்ண, சம்பவம் அப்படிதான் நடந்திருக்கு.
ம்.
என்ன நடந்தாலும் அரசாங்கம் மெயினா காவல்துறை தான் சார் பொதுமக்களுடைய உணர்வுகளை உரசி பார்க்கறது, அவங்கள பாதிப்புக்குள்ளாகிறது காவல்துறையால தான் இருப்பாங்க.
ம். ம். ம்.
இப்ப நான் நடையா நடக்கிற இந்த ரேஷன் கார்டு வாங்குறதுக்கு 3 மாசம் நிலைய விடுறாங்கன்னா அது பெரிய குற்றமா பார்க்கப்படாது.
ம். ம்.
ஆனா நான் ஒரு பாதிக்கப்பட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறேன், என்னை என்னன்னு கூட கேட்கல, அல்லது கையை பிடிச்சு இழுக்கிறாரு, பிடிச்சு தள்ளி விட்டாரு அப்படின்னா அது உடனடியா வேற மாதிரி பார்க்கப்படும்.
ம். ம்.
இந்த ரெண்டுக்கு வித்தியாசம், ரெண்டுமே அரசு துறைகள் தான். காவல்துறைங்கிறது ஒரு சென்சேஷனான விஷயம். இப்போ ஒட்டுமொத்த மாநிலமே அதை கவனிச்சதுனால அதை ஒரு கையில எடுத்திருக்கிறார். அதனாலதான் இனிமேல் பார்த்து எதையெல்லாம் கையில் எடுக்கிறார், எதையெல்லாம் கையில் எடுக்க தவறுகிறார்னு பார்த்துட்டு விமர்சிக்கலாம்னு சொன்னாங்க.
ஓகே. நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. மிகுந்த நன்றிகள் சார்.
நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.